வணக்கம் நண்பர்களே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி வலைத்தளங்களில் Ajith மாதிரி ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லி அவருடைய புகைப்படம் பரவுச்சு. இது வந்து நிறைய பேர் நம்பவே இல்லை. ஏன்னா அச்சு அசல் பார்க்குறதுக்கு அஜித்துடைய ஜெராக்ஸ் மாதிரியே இருக்கார், கண்டிப்பாக வந்து இது ஏதோ ஒரு ஃபோட்டோஷாப் வேலை அப்படின்னு தான் நிறைய பேர் நினச்சாங்க. ஆனால் நம்ம டீம் ஸ்பெஷலாக களமிறங்கி அவர் யாருன்னு கண்டுபிடிச்சோம். அவர் பேர் Teja. அவர் வந்து பெங்களூரை சேர்ந்த ஒரு இளைஞர். பார்க்குறதுக்கு நம்ம Thala Ajith மாதிரியே இருக்கிறதுனால அவருக்கு ஒரு கன்னட படத்தில் வாய்ப்பு கிடைச்சி அந்த படத்தில் அவர் நடித்து முடிச்சிட்டாரு. இப்போ அது கர்நாடகாவில் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆகிருக்கு. ஸோ என்னதான் கன்னடத்தில் படங்கள் ஹிட் ஆனாலும் தமிழ் ரசிகர்கள் நம்ம Thala Ajith மேலே வச்சிருக்கிற அன்பை பார்த்து தமிழ் படத்தில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து தமிழ் டைரக்டர்களுக்கு முன்னுரிமை கொடுத்துட்ருக்காரு. இந்த வகையில் இப்போ சமீபத்தில் ஒரு ஹாரர் படத்தில் வெயிட்டான சப்ஜெக்டில் தமிழ் படத்தில் நடிக்கிறதுக்காக இவர்கிட்ட ஒரு டைரக்டர் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கார். கூடிய சீக்கிரமே அந்த படத்தில் இவர் நடிக்கலாம். அதுபோக தலை போல வருமான்னு சொல்லி இன்னொரு புதுமுக இயக்குனருடைய டைரக்ஷன்லேயே நடிக்கிறதா இருக்கார். அதுக்கு முன்னாடி இவர் எம்டெக் முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தவர். ஸோ பார்க்குறதுக்கு Ajith மாதிரியே இருந்தால் மட்டும் பத்தாதுன்னு சொல்லி இவருடைய செய்கைகள் அத்தனையும் Ajith மாதிரியே மாற்றிக்கிட்டார். இவர் நடித்த கன்னட படத்து பேர் ஒன் டைம். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் ஒரு பைக் ரேசராக நடிச்சிருக்காரு. Thala அஜித்தினுடைய வாழ்க்கை வரலாறு தான் அந்த படத்தில் எடுத்திருக்காங்க. அதில் முழு முழுக்க முழுக்க இவர் வந்து Thala அஜித்துடைய ஸ்டைல் தான் பண்ணியிருப்பார். கூடிய விரைவில் தமிழில் எதிர்பார்க்கலாம். நன்றி.